Hello friends, welcome to all is one two V channel. இப்போது நம்ம வீட்டில் எப்படி பாப்கார்ன் செய்யலான்னு பார்க்க போகிறோம் வாங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு ஒரு குக்கரை வந்து அடுப்பில் வச்சிடலாம். அது லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நான் எடுத்துருக்கிறது நூற்றம்பது கிராம் அளவுக்கு கார்ன் எடுத்து வச்சுருக்கேன்ல, அதுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து போதுமானது. இந்த பா குக்கர் வந்து சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த நெய்யெல்லாம் சூடாகி வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம கார்ன் சேர்க்க போகிறோம். இப்போ இந்தளவுக்கு கொஞ்சம் சூடாகி வந்துட்டுருக்கு. இப்போதைக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கார்னை நம்ம சேர்க்க போகிறோம். இதோ போட போகிறோம் பாருங்கள். இது போல் நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? இது வந்து சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். இது போல் நீங்கள் வீட்டில் பசங்களுக்கு இடையில ஸ்நாக்ஸ் கேட்கும்போது செஞ்சு கொடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க, அது போதும். அந்த பாத்திரம் இன்னும் கொஞ்சம் சூடாகி வரட்டும். ஓகேவா? இப்போ இது எடுத்து வச்சுருக்க மஞ்சள் தூள் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது கூட ஆட் பண்ணிட்டிங்களா? ஆட் பண்ணிட்டு அது இன்னும் கொஞ்சமே நல்லா சூடாகி வரட்டும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா வந்து இது போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதிலே கொஞ்சம் சூடாகி நல்லா ஓரளவுக்கு பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அதை க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு பாப்கார்ன் வந்துட்டு சூப்பராக வந்திருக்கும். ஓகேவா? இந்த அளவுக்கு நல்லா ஒரு டூ டூ செகண்ட் நல்லா அப்படி கிண்டி விடுங்க. அதுக்கப்புறமா குக்கர் நம்ம மூடி எடுத்துகிட்டு அதில் வார் வெளில எடுத்துடணும். வார் இல்லாமல் இது போல் வார் எடுத்துகிட்டு நமக்கு வந்து க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் கூட ஆகாது, அந்தளவுக்கு நம்மளுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வெடிச்சிரும். பாப்கார்ன் வெடிக்கிற சவுண்டு சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு எப்படி வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். பாப்கார்ன் ரொம்பவே சூப்பராக வந்திருக்குல்ல. இது போல் தான் நம்மளுக்கு அந்த குக்கர் அளவுக்கு எடுத்ததுனால பசங்கள்லாம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஃபுல்லாக வந்திருக்கு இல்லையா, அதனால சூப்பராக இருக்குது. இதை எடுத்து கொடுங்க. ஈவினிங் டைமில் அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸு சாப்பிட்டுட்டே அவங்க வந்து டிவி பார்ப்பாங்க. அவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. தேட்டருக்கு போயிட்டு பாப்கார்ன் சாப்பிடணும்னு நினைப்பாங்க. நம்ம வீட்லேயே அதை ரெடி பண்ணி கொடுக்குறோம் இல்லையா, அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு அது பிடிக்கும், ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அவங்க ஸ்நாக்ஸ் டக்குன்னு கேட்கும்போது நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இது நீங்கள் ஈஸியாக செஞ்சு கொடுக்குற ரெசிபி தான். இது போல் நீங்கள் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க அடிக்கடி. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட பசங்களுக்கு இது போல் நீங்கள் அடிக்கடி ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்கும்போது இது போல் எங்களோட சேனல் பார்த்துட்டு ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலான்ட்டு இது போல் பாப்கார்னை செஞ்சு கொடுங்க. Thank you for all.